வணக்கம். இன்னைக்கு முக்கியமாக நம்ம சிரியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி வங்கதேசம் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி, அப்புறம் அமெரிக்கா சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் முறையாக வந்து மைனாரிட்டிஸ், வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள் இவங்க மீது வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது அப்படின்றத அக்னாலேஜ் பண்ணி இருக்கிறாங்க, ஒத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொடுத்த அந்த அழுத்தத்தினால. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து வங்கதேசத்துக்கு போயிருந்தார். ஸோ அப்போ வந்து மைனாரிட்டிஸ் வந்து பயங்கரமாக தாக்குதலுக்குள்ளானதை வந்துட்டு அவர் பெரிய அளவுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறாரு. இப்போ வங்கதேசம் வந்து முதல் முறை அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஷேக் ஹசீனா என்னைக்கு வங்கதேசத்தை விட்டு வந்துட்டு வெளியே போனாங்களோ அன்னையிலேருந்து அக்டோபர் 22ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 88 இன்சிடென்ட்ஸ், அதாவது 88 நிகழ்வுகள் மைனாரிட்டிஸ் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது வந்துட்டு உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பெரும்பான்மை தாக்குதல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மேலே வந்துட்டு நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றது வந்துட்டு தெரிய வந்திருக்கு நண்பர்களே. வங்கதேசம் வந்து இப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான பாதையில் போகிறாங்க அப்படின்றத இதுலேருந்தே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஆகஸ்ட் 5லேருந்து அக்டோபர் 22 ஒரு 1.5 மாதம் டைமில் வந்துட்டு இவ்வளோ நடந்திருக்கு. சரி, இப்போது சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. கண்டிஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு, வங்கதேசம் வந்து நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இனிமேல் வரப்போகிற காலங்களில் வங்கதேசத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெர்மனண்ட்டாக சுச்சுவேஷன் வந்து சேஞ்ச் ஆக தான் போகுது. அது பாகிஸ்தான் மாதிரி தான் இருக்க போகுது. ஒரு விஷயத்தை இங்கே வந்து நம்ம கூர்மையாக வந்துட்டு பார்க்கணும். என்ன அப்படின்னா, பாகிஸ்தானிகள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் வங்கதேசத்துக்கு வரலாம். அவங்களுடைய விசா ப்ராசஸ் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நீங்கள் விசாக்கு அப்ளை பண்ணாலே போதும் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இப்போ நிலைமையை வந்து வங்கதேச அரசாங்கம் வந்து மாற்றிருக்கிறாங்க. எதற்காக வந்துட்டு இப்படி பண்ணணும்? எதுக்காக ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ரிவிலேஜை வந்துட்டு கொடுக்கணும்? பெரிய மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்குல்ல, அப்போ கண்டிப்பாக அதை நம்ம பார்க்கணும்ல. இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா 1971 நிகழ்ந்த அந்த விஷயத்தை வந்துட்டு ஒட்டுமொத்தமாக வந்துட்டு மாற்றணும், வங்கதேசத்துக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷனை டோட்டலாக உடைக்கணும் அப்படின்றதுல டோட்டலாக களமிறங்கிட்டாங்க. புதுசாக வரக்கூடிய அந்த பிஎன்பி கட்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வரப்போகிற காலங்களில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்க போகிறாங்க. ஸோ அதனால் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ரொம்ப தயாராக இருக்கணும் நண்பர்களே. இதனால் பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐனுடைய கை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு வங்கதேசத்தில் ஓங்க போகுது. அது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் வந்துட்டு நான் சொல்லுவேன். சரி, இது வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய இந்த ப்ரெஷர் அப்படின்றது வங்கதேசத்தின் மேலே பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கு. அதனால் வங்கதேசம் வந்து அவங்க செய்யணும்னு நினச்ச விஷயத்த மைனாரிட்டிஸ் வந்து பெரிய அளவுக்கு, அதாவது இப்போ நிறையா விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்கிறாங்க, ஒடுக்கியிருக்கிறாங்க, அதை விட பெரிய அளவுக்கு வந்து சப்ரஸ் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருப்பாங்க. அது நம்மளால் வங்கதேசத்தினால செய்ய முடியாமல் வந்துட்டு போச்சு. நம்ம வந்து அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். சரி, இப்போ அடுத்து அமெரிக்கா சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி. அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், அங்கே இருக்கக்கூடிய CIA, முக்கியமாக அந்த நாட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுவானுங்க தெரியுமா, ஒரு சில முக்கியமான பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஃபண்ட் பண்ணுறவனுங்க. ஸோ அவங்க எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக ஏதோ ஒரு செக் வைக்கணும், இந்தியாவை வந்து நெருக்கடிக்குள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அவங்க வந்து ஆதரவு அளிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாடு திருப்பியும் வந்து இந்த காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் சம்மந்தமான தகவல்கள் வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. அதை இப்போ அமெரிக்கா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பன்னூன் அப்படின்றவனை வந்து நம்ம ஒரு பயங்கரவாதியாக டெசிக்னேட் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய ஹோம் மினிஸ்ட்ரி அவனை பயங்கரவாதியாக டெசிக்னேட் பண்ணியிருக்கிறாங்க. அவன் மேலே ஏகப்பட்ட கேசஸ் வந்துட்டு இந்தியாவில் இருக்குது. ஆனால் அது எதுக்குமே வந்து அமெரிக்கா கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, நம்ம கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வழங்க மாட்டாங்க. ஆனால் மாறா நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து அந்த பன்னூன் அப்படின்றவனை வந்து கொலை பண்ண முயற்சி நடந்திருக்கு, அதுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணுறோம், நம்ம ரொம்ப இதாக நடந்துக்கிறோம். ஆனால் அமெரிக்கா பதிலுக்கு பாருங்கள், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து அந்த பன்னு அவனுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். அப்புறம் வந்து அவனுடைய கான்டாக்ட்ஸ், அவனுடைய ஃபோனில் வந்துட்டு அவன் யார்கிட்ட வந்துட்டு பேசுகிறான், இந்த மாதிரி இந்த பயங்கரவாதியோட வந்து அவனுக்கு தொடர்பு இருக்கா, ஸோ இந்த கான்டாக்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்பிளான விஷயம் தான் நம்ம கேட்டிருக்கிறோம். அது கூட அமெரிக்கா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பன்னூன் அப்படின்றவனை காப்பாற்றிட்டு இருக்கிறதே அமெரிக்கா தான். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய உயிருக்கு பெரிய ஆபத்து வந்துட்டு ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடியே வந்து அமெரிக்கா வந்துட்டு தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் உயிருக்கு வந்துட்டு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனாலேயே வந்து இவன் வந்து ஒரு சிஐஏவினுடைய ஒரு ப்ராடக்ட்டு, சிஐஏவால் இந்தியாவுக்கு எதிராக ஏவி விடப்பட்ட ஒரு நபர் தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரும் பரவலாக வந்துட்டு சொல்கிறாங்க. முன்னாள் ரா சீஃபும் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருந்தார் நண்பர்களே. சரி, இப்போது அமெரிக்கா பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ ட்ரம்ப் வந்தால் இந்த விஷயம் மாறுமா? அந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வந்து அவர் அவங்க அமெரிக்காவோட டீப் ஸ்டேட் கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டை வந்துட்டு அவர் கண்ட்ரோல் பண்ணுவாரா, அதை வந்து நிப்பாட்டுவாரா அப்படின்னா எனக்கு என்னமோ அது டவுட்டு தான். அது வந்து அமெரிக்கா அவங்களுடைய பாலிசியாக வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம், அதில் வந்து ட்ரம்ப் தலையிட மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போது ட்ரம்ப் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா போர் தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குளோபல் ப்ராப்ளம். அதாவது உலகத்தில் நிறையா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது, நார்த் கொரியாவுக்கு, சவுத் கொரியாவுக்கு, அப்புறம் இஸ்ரேல் காசா பிரச்சனை. ஸோ இது எல்லாத்தையும் விட உக்ரைன் ரஷ்யா போர் பெருசு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. வெஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனை தான், ஆனால் அதை தீர்த்துடலாம். ஆனால் உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்றது அந்த மாதிரி இல்லை, ஏகப்பட்ட உயிர்கள் வந்து ஈஸியாக போயிடுது, அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை உண்டாயிருக்கிறதே வந்து தேவையில்லை. ஸோ நான் பதவிக்கு வந்தேன் அப்படின்னா முதல் விஷயம் அந்த உக்ரைன் ரஷ்யா போரை வந்து நிறுத்துறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து இந்த விஷயத்தை இவ்வளோ சீரியஸாக எடுத்து சொல்கிறத பார்க்குறப்போ வந்து கண்டிப்பாக உக்ரைன் ரஷ்யா போரை கூடிய சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வந்துடுவார் போல இருக்குது. அப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா அது வந்து ஒரு மாபெரும் மாற்றம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். குளோபல் சுச்சுவேஷனில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்றைக்கி ரஷ்யா வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போர்னால ரொம்ப ஆக்குப்பைடாக வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த போர் மட்டும் முடிவுக்கு வந்தால் ரஷ்யாவில் பெரிய மாற்றங்கள் வந்துட்டு ஏற்படும்.
ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது வந்துட்டு ஏற்படும். சரி, அது என்ன நடக்குது அப்படின்ற பார்ப்போம். ட்ரம்ப் வந்துட்டு அடுத்த மாதம் பதவிக்கு வந்துடுவார், பார்க்க தானே போகிறோம். சரி, இப்போ இந்த சிரியாவில் நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு போர், அதாவது போர் முடிஞ்சிருச்சுங்க. அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ சிரியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா HTS அப்படின்ற ஒரு மிலிட்டன் குரூப், ஒரு ரிபல் குரூப் அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். ஹயாத் டஹ்ரீர் அல் ஷாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரிபல் குரூப் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இப்போது சிரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அவங்க. அப்புறம் வந்து சிரியன் நேஷ்னல் ஆர்மி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு அசாத் கவர்மெண்ட் வந்து டாப்பிள் பண்ணாங்க. இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 6 மாதத்துக்கு முன்னாடியே அந்த HTS அப்படின்ற அந்த குரூப் வந்து பெரிய அளவுக்கு சிரியன் கவர்மெண்ட்டை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப மோட்டிவேட்டடாக வந்துட்டு அவங்க இருந்தாங்க. ஒரு 25,000 பேர் தான் அந்த சோல்ஜர்ஸ். அவங்க வந்து இந்த இட்லிப் அந்த பகுதியை வந்து வடக்கில் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு 25,000 பேர் தான். ஆனால் ரொம்ப மோட்டிவேட்டடாக அசாத் கவர்மெண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு தயாராகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அசாத் கவர்மெண்ட் வந்துட்டு இதை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கல. அவங்க வந்து ரொம்ப புவராக ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த போருக்கெல்லாம் வந்து சிரியன் சோல்ஜர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் வந்து சுத்தமாக தயாராகவே வந்துட்டு இல்லை. ஸோ அந்தளவுக்கு அவங்க புவர்லி ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ சடனாக வந்து இந்த HTS வந்து தாக்குதல் நிகழ்த்துறப்போ வந்து சிரியன் ஃபோர்ஸஸ்னால வந்துட்டு அதை சமாளிக்க முடியல. கோழைத்தனமாக அப்படின்ற அந்த வார்த்தையை தான் வந்துட்டு யூஸ் பண்ண தோணுது. பின்னோக்கி ஓடுறாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒரு தோல்வி அப்படின்றது ஏற்பட்ட உடனே ஒரு காடு வந்துட்டு சரியும் இல்லை, அப்படியே ஒட்டு மொத்தமாக அந்த காடு வந்துட்டு அடுக்கி வச்சிருக்கிறது சரியிற மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த சிரியன் சோல்ஜர்ஸ் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு வந்துட்டு ஒரு பெரிய பயம் வந்துட்டு ஏற்படுது. டீமோட்டிவேட்டடாக வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. ஸோ பல பகுதிகளில் தொடங்கப்படுற அந்த தாக்குதலுக்கு வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப பின்வாங்குறாங்க. இப்போது வடக்கு பகுதியில் வந்து இந்த HTS தாக்குதலை தொடங்குறாங்க. தெற்கு பகுதியில் வந்து இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை தொடங்குறாங்க. வடக்கு பகுதியில் SDF Syrian democratic forces, அதாவது இந்த குர்தினத்தவர்கள் இருக்கக்கூடிய படைகள், ஸோ அவங்க வந்து தாக்குதல் நிகழ்த்துறாங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்க வந்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க, பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. டக்கு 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 டக்குன்னு பல பகுதிகளில் வந்துட்டு இவங்க இழக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் அந்த HTS வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டைமில் 2015 வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்கொய்தாவினுடைய ஒரு விங்காக இருந்தது தான். ஆனால் அதிலிருந்து இந்த HTSனுடைய தலைவர் அல் ஜுலானி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த நபர் வந்து அல்கொய்தாவிலிருந்து பிரிஞ்சு வந்துடுறாரு. ஸோ இந்த HTS அமைப்பின் மீது அமெரிக்கா வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த அல் ஜுலானி அப்படின்ற அந்த தலைக்கு, அவனுடைய தலைக்கு வந்துட்டு இவங்க விளை வச்சிருந்தாங்க, அமெரிக்கா விளை வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ சிரியாவில் வந்துட்டு இவங்க ஆட்சியை கைப்பற்றினதுனால இந்த அல் ஜுலானி மீது இருக்கக்கூடிய அந்த சாங்ஷனு, அந்த இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த சாங்ஷன் எல்லாத்தையுமே அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் நீக்குவது சம்மந்தமாக ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, எப்படி இந்த HTSும் சிரியன் நேஷ்னல் ஆர்மியும் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றத்தை பண்ணாங்க, அவங்களுக்கு யார் பயங்கரமான பேக்கிங் வந்துட்டு பண்ணா அப்படின்னா துருக்கி. துருக்கி வந்து ஒரு சுன்னி இஸ்லாமை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடு. இந்த HTSும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்கொய்தாவிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான், அவங்களும் சுன்னி இஸ்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரி தான். ஸோ இவங்களுக்கு வந்து துருக்கி பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ துருக்கியினால் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் வந்துட்டு ஷார்ட்டாக வந்துட்டு சொல்லணும். சிரியாவில் தான் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு பெரிய மாற்றம் வந்து நிகழ்ந்துருச்சு. ஸோ இதற்கப்புறம் வந்து சிரியாவை இவங்க வந்து HTS வந்து முழுசாக நிர்வகிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. HTS வந்து டமாஸ்கஸை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆனால் தெற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கிளர்ச்சி படைகள் வந்துட்டு ஒரு சில பகுதியில் கைப்பற்றி இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் வந்து ஜோர்டனுக்கு ஆதரவான ரிபல் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வடக்கு பகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த SDF Syrian democratic forces அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே பல பகுதியில் வச்சுருக்கிறாங்க. துருக்கி அவங்க ஆதரவு அளிக்கக்கூடிய இன்னொரு ஒரு ரிபல் குரூப் வந்து வடக்கில் ஒரு சில பகுதியில் வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் அந்த HTS இயக்கம் வந்து இவங்க எல்லாத்தையுமே அனுசரித்து போகணும். அல் ஜுலானி வந்து அடுத்த பிரசிடென்ட் ஆவாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் மற்ற அந்த ரிபல் குரூப்ஸ், அந்த கிளர்ச்சி படைகள் இருக்கிறாங்களோ அவங்களுடைய சப்போர்ட்டில் தான் வந்துட்டு இவர் வந்து ஆட்சியை நடத்த முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. தற்போதைக்கு அல் ஜுலானி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முகமது அல் பஷீர் அப்படின்ற அந்த நபரை வந்து இடைக்கால பிரதமரை வந்துட்டு நியமிச்சிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அவரை வந்து நியமிச்சிருக்கிறாரு. அந்த பஷீர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்கும், எல்லா மதத்தவர்களையும் வந்துட்டு நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுவோம், எல்லாரையும் வந்துட்டு பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. சிரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டைவர்ஸான ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அங்கே கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, ஷியா முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, சுன்னி முஸ்லீம்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க, அப்புறம் அலாவைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தார்ல பிரசிடென்ட் அசாத் அல் அசாத், அவர் வந்து அவர் பேரே வந்துட்டு நான் மறந்துட்டேன், அசாத் தான். அசாத் வந்துட்டு இந்த அலவைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டைவர்ஸான பாப்புலேஷன். ஸோ அதை வந்து எப்படி ஒரு ரொம்ப டாமினண்ட்டான அல்கொய்தாலிருந்து வந்த ஒரு குரூப் வந்து கவர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்துட்டு எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தாகணும். ஸோ ஜோர்டன் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய ஷேர் வந்துட்டு கேட்பாங்க பவரில். அவங்களுடைய ரிபல்ஸ் ஜோர்டன் இனத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு சரியான முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லி கேட்பாங்க. இன்னொரு பக்கம் குருத், அவங்க வந்து குர்து இனத்தவர்கள், அவங்க வந்து அவங்களுடைய அந்த ரெப்ரசன்டேஷன் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு போக போகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வடக்கு பகுதியில் குருதினத்தவர்களுக்கும் துருக்கி ஆதரவு படைகளுக்கும் இடையில பயங்கரமான சண்டை. துருக்கிக்கும் குருதினத்தவர்களுக்கும் வந்துட்டு ஆகாது. குருதினத்தவர்கள் வந்து துருக்கிக்கு எதிரானவர்கள். அவங்க வந்து தனியாக ஒரு பகுதி துருக்கியிலிருந்து எங்களுக்கு வந்துட்டு பிரித்து வேணும், தனியாக ஒரு குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்குற ஐடியாலஜியில் இருக்கிறவங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு எதிராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ துருக்கி ஆதரவு கிளர்ச்சி படைகள் வந்துட்டு வடக்கு பகுதியில் சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் பெரிய இழப்பு அப்படின்றது ஏற்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னமும் சிரியாவில் முழுமையான அமைதி அப்படின்றது வந்து திரும்பலைங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது சிரியாவிலிருந்து வெளியே போயிருப்பாங்கல்ல நிறைய அகதிகள், 2011லேருந்து 2016 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்து, நான் கம்மியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், யூரோப்புக்கு வந்துட்டு போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. ஸோ அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் வந்து இப்போ சிரியன் ரெஃப்யூஜிஸ் வந்து திருப்பி அவங்க நாட்டுக்கு போகணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரியா வந்து சிரியன் ரெஃப்யூஜிஸை திருப்பி வந்து டிப்போர்டேஷன் பண்ணுறது, அதாவது சிரியாவுக்கே வந்துட்டு அனுப்பலாம் அப்படின்ற அந்த யோசனையில் வந்துட்டு இருக்காங்களாமா. ஏன்னா அவங்க வந்து அந்த அசாத் கவர்மெண்ட் பிடிக்காம தான் வந்து வந்தாங்க, சிரியாவிலேருந்து வந்தாங்க. இப்போ நிலைமை தான் வந்துட்டு மாறிடுச்சு, நீங்கள் திருப்பியும் சிரியாவுக்கே போகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆஸ்திரியா ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன வந்துட்டு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சிரியன் ரெஃப்யூஜிஸ், சிரியாவிலிருந்து வந்த அந்த அகதிகள் வந்து திருப்பியும் அவங்க நாட்டுக்கு வந்துட்டு போகணும், அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷன் வந்துட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்து, அப்புறம் கிரீஸ், ஜெர்மனி, நார்வே, இத்தாலி, அப்புறம் வந்து நெதர்லாண்டு, இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக சிரியாவிலிருந்து அசைலம் கேட்டு யூரோப்புக்கு வர்றவங்கள வந்து நம்ம அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்களாமா. இது எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு அப்படின்றது வந்து தெரில. இதுக்கு முன்னாடி அசாத் கவர்மெண்ட் பிடிக்காம வந்தாங்க, அதேமாதிரி இந்த கவர்மெண்ட் பிடிக்காமல் ஒரு சிலர் வந்துட்டு யூரோப்புக்கு வந்துட்டு வரலாம்ல, அவங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கல, அவங்களையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களுடைய கவர்மெண்ட் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வர்றாங்க. நீங்கள் ஒருத்தவங்களை ஃபிக்ஸ் பண்ணுறவங்க தான் உண்மையான கவர்மெண்ட் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் இந்த ரெஃப்யூஜி பாலிசியின் மூலமாக வந்துட்டு காமிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அசாத் உங்களுக்கு எதிரானவர், அதனால் அவர் ஆட்சி பிடிக்காதவங்களை வந்துட்டு நீங்கள் வரவேற்கிறீங்க. அதே இது இப்போது உங்களுடைய ஆட்சி அங்கே ஏற்படுது, ஸோ அது பிடிக்காமல் நீங்கள் யாரும் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இது எப்படி வந்துட்டு ஏற்றுக்க முடியும்? ஸோ அதுதான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸினுடைய அந்த இரட்டை வேடம் அப்படின்றது. சரி, இது இப்படி இருக்க நிறையா சிரியன் ஆர்மி சோல்ஜர்ஸ், அதாவது இந்த கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் இதுக்கு முன்னாடி இருந்தாங்களா அசாதினுடைய கவர்மெண்ட் கீழே, ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது ஈராக்குக்குள்ளே போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்களாமா பலாயிரக்கணக்கானோர். இப்போ இருக்கக்கூடிய அந்த HTS வந்து இவங்களை வந்து காலி பண்ணிடுவாங்க, சுட்டு கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஈராக் பக்கம் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஈரானினுடைய சப்போர்ட் வந்து இந்த கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு மாற்றத்தில் ஒரு பெரிய சிரியாவில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குல்ல, இதில் மிகப்பெரிய இழப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஈரானுக்கு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஈரான் வந்து இனிமேல் சிரியாக்குள்ளே பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு பெரிய விஷயத்தையும் வந்துட்டு பண்ண முடியாது. அவங்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டெரிட்டோரியல் லிங்க் அப்படின்றது, அந்த கனெக்ஷன் அப்படின்றது டோட்டலாக வந்துட்டு உடஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி சிரியா வந்து ஈரானினுடைய இன்னொரு ஒரு மாகாணம் மாதிரி வந்துட்டு ஈரான் செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க, ஹிஸ்புல்லாவுக்கு ஈஸியாக வந்துட்டு ஆயுதங்களை வந்துட்டு கடத்துவாங்க. ஸோ அப்படி தான் சிரியாவை அவங்க ரொம்ப அவங்களுடைய அட்வான்டேஜுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. இனிமேல் அதை வந்து எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்றது வந்து தெரில. ஸோ இப்படி ஒரு சிரியாவில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அங்கே வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இஸ்ரேல் வந்து அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக, ரொம்ப சாதகமாக வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க. இன்றைக்கி விட்டுருங்க, நேற்று முந்தா நேற்று கடந்த 2 நாட்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 48 மணி நேரத்தில் 480 அட்டாக் வந்து இஸ்ரேல் சிரியாவுக்குள்ளே வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேல் எந்த இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்னா மிசைல் ப்ரொடக்ஷன் சைட்டு, அப்புறம் முக்கியமான மிலிட்ரி பேஸு, போர்ட்டு, அப்புறம் வந்து நேவல் பேஸு, அம்யூனிஷன் ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடம், அப்புறம் மிசைல் பேட்டரிஸ் இருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே வந்து தாக்கி அழிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இது இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து பயங்கரவாதிகளினுடைய கைக்கு வந்துட்டு போயிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஈரான் வந்து நிறைய இங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த நேரத்தில் வந்துட்டு நாங்கள் காலி பண்ணுறோம். புதுசாக வந்திருக்கிறவங்க ஈரானுக்கு எந்த இடமும் வந்துட்டு கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம், எங்களோட இணைஞ்சு புது அரசாங்கம் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேத்தன்யாகு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இஸ்ரேலினுடைய ஆர்மி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிரியா சைடு இருக்கக்கூடிய அந்த கோலன் ஹைட்ஸ், அதாவது இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் இடையில கோலன் ஹைட்ஸ் அப்படின்ற அந்த பகுதி வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு பகுதி இஸ்ரேல் வந்து ஆல்ரெடி ஆக்குப்பை பண்ணி வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ சிரியா சைடு இருக்கக்கூடிய கோலன் ஹைட்ஸை வந்துட்டு இஸ்ரேல் கைப்பற்றிட்டாங்க. அதையும் தாண்டி டமாஸ்கஸுக்கு, சிரியாவினுடைய கேபிட்டலுக்கு 25 கிலோமீட்டர் தெற்கே வந்துட்டு இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போதைக்கு உறுதியாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கோலன் ஹைட்ஸை வந்துட்டு முழுமையாக இஸ்ரேல் கைப்பற்றி விட்டாங்க அப்படின்றதான் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக ஹெஸ்புல்லா சிரியாவுக்குள்ள வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு வந்துட முடியாது. அதை வந்து இஸ்ரேல் ஓவர்சீ பண்ண முடியும். இஸ்ரேல் வந்து லெபனானில் ஹெஸ்புல்லா இருக்கிறாங்களே, தெற்கு பக்கம் இருக்கிறாங்கல்ல, ஸோ அந்த பகுதியையும் சிரியாவினுடைய அந்த பார்டரையும் வந்துட்டு இஸ்ரேல் க்ளோஸாக வந்துட்டு இனிமேல் பார்க்க முடியும் அப்படின்றத வந்துட்டு இதன் மூலமாகவே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ யாருக்கு ரொம்ப அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா இஸ்ரேலுக்கு ரொம்ப ஒரு சாதகமான ஒரு சுச்சுவேஷன். இஸ்ரேல் ரொம்ப டோட்டலாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு இது வந்து அவங்களுடைய டைம் அப்படின்ற மாதிரி நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, இதுதான் சிரியாவில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அடுத்த பெரிய மாற்றம் உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் நிகழலாம்னு நினைக்கிறேன். ட்ரம்ப் வந்துட்டு மாற்றிடுவார், அந்த போரை முடிச்சிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய் ஹிந்த்.